அலைக்கும் இந்த இப்ப நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்க போறோம் நேரம் அஸ்லாம் சிறிது நேரம் தாமதித்த பின்பு நோம்பு திறக்கலாமா அதாவது ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவங்க அவங்களால அந்த ஒரு நாள் தாண்டி கூட என்னால அந்த குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி கூட என்னால வந்து நோன்ப வந்து கண்டினியூ பண்ண முடியும் அதுக்கு எனக்கு சக்தி இருக்கு அப்படின்னு நினைக்க கூடியவங்க சிலர் இருக்காங்க அதாவது அந்த மாதிரி கொஞ்சம் தாமதிச்சு நம்ம நோன்பு திறந்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நன்மை கிடைக்கும் அப்படின்னு சில நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க சோ அந்த மாதிரி நம்ம தாமதப்படுத்தி நம்ம நோம்ப திறந்தோம் அப்படின்னாக்கா அதுல வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நன்மை கிடைக்குமா அது நன்மையா இல்ல பாவமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது இன்னும் சொல்ல போனாக்கா இத பத்தின விளக்கம் நம்மளுடைய இஸ்லாமியர்களுக்கு ரொம்பவுமே தெளிவாக இருந்தாலும் நம்மளுடைய மார்க்கத்துக்கு புதுசா கன்வெர்ட் ஆனவங்களா இருக்கட்டும் இல்ல நான் முஸ்லிம்ஸ் அதாவது நம்மளுடைய மார்க்க விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க கூடியவங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கு இந்த சந்தேகத்துக்குண்டான விளக்கம் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம் இன்ஷா அல்ல அதுக்குண்டான விளக்கத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல வாட்ச் பண்றீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ் ஃபர்ஸ்ட் இந்த நோம்பு வச்சிருக்க அல்லாஹ்வுடைய அடியான் என்ன நினைப்பாங்க அப்படினாக்கா இறைவா நான் பசியை தாங்கிக் கொள்ள இயலாத பலவீனன் நீ கட்டளையிட்டதுக்காக தான் இத நான் தாங்கிக் கொள்கிறேன் அப்படிங்கற இந்த அடக்கமும் பணிவும் விரைந்து நோம்பு திறக்கும் தான் ஏற்படும் அப்ப அல்லாஹ் தஆலா அந்த அடியானை பார்த்து என்ன

செய்யும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் உள்ளனர் என்பது நபிகள் நாயகம் அவர்களுடைய பொன்மொழி விரைந்து கொள்ளலாம் அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னாக்கா நாங்கள் நபிகள் நாயகம் சொல்லாஹலி வசல்லம் அவர்களோடு இருந்தபோது அவர்கள் சூரியன் மறைந்தவுடன் ஒரு மனிதரிடம் போய் நமக்காக நோன்பு திறக்க மாவு கரைச்சலை கொண்டு வருவீராக சொல்லிட்டு சொல்றாங்க அதுக்கு அந்த மனிதர் இன்னும் கொஞ்சம் மாலையாகட்டுமே என்றார் அதற்கு நபிகள் நாயன் சொல்லாலிவசல்லம் அவர்கள் போய் மாவை கரைத்து எடுத்து வருவீராக என்றார்கள் நாயன் அவர்கள் குடித்தார்கள் சோ இந்த ஹதீஸ்ல இருந்தும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அந்த நேரம் வந்த உடனேயே அந்த நேரத்தை தாமதப்படுத்தாம எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக நம்ம நோன்பு திறக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவாக நம்ம நோம்பு திறந்துடணும் அட சூரியன் மறையும் வரை என்ன அதுக்கு மேலும் என்னால பட்டினி கிடக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறதும் அதன்படி நடக்கிறதும் ஆணவத்துடைய செயலாக தான் இருக்குமே தவிர இது பேணுதலாக இருக்காது சோ அல்லாஹ் சொல்லாளிகள் செல்லாம் அவர்கள் கூறியவாறும் அல்லாஹ் நம் மீது கட்டளையிட்டவாறும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த நேரம் வந்த உடனேயே நம்ம கொஞ்ச நேரம் கூட தாமதப்படுத்தாம எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக நம்ம விரைந்து நோம்பு திறக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவாக விரைந்து நம்ம நோம்பு திறக்கிறது கண்டிப்பாக நமக்கு நன்மையை தரும் இன்னும் நம்ம தாமதப்படுத்துறது நமக்கு அதுல நன்மையும் கிடையாது அது நிச்சயமாக அது பாவத்தில் பாவமாக தான் அமையும்ங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் அலமதுல்லா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கறத நாங்க நம்புறோம் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அஸ்லாம் வரமத்துல